ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. நாட்டுக்கோழி வளர்ப்பில் வெற்றி அடைய அதிகப்படியான கோழிகள் தேவைப்படுமா அல்லது உங்களுடைய அனுபவம் தேவைப்படுமா? அதே போன்று புதிதாக நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய நண்பர்கள் ஆசைப்பட்டு நீங்கள் வந்து ஒரு செட்டு போடுவீங்க. செட்டு போட்டதற்கு அப்புறம் வந்து கோழிகளை எவ்வாறு சேகரிக்க வேண்டும், எந்தெந்த முறையில் நீங்கள் கையாள வேண்டும், எந்தெந்த விஷயங்களில் உங்களுடைய செலவுகளை குறைக்க வேண்டும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். பல வருடம் நாட்டுக்கோழியில் எனக்கு அனுபவம் இருக்குது. அப்படி இருந்தாலும் ஒரு செட்டை போட்டதுக்கப்புறம் எத்தனை கோழியை நம்ம வாங்கி விடணும், எந்த முறையில் அணுகுமுறையை கையாள வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக போட்டிருக்கேன் நண்பர்களே. இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா சில தெரியாத விஷயங்களை நீங்களும் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். கிட்டத்தட்ட நான் இப்போ நீங்கள் கூடி பார்த்துக்கிட்டு இருக்க செட்டு வந்து கிட்டத்தட்ட 48,000 ரூபா செலவில் இந்த செட்டை வந்து நான் அமைத்தேன். அமைத்த பிறகு அந்த சுற்று வேலி அமைப்பது, பைப் அமைப்பது, இதற்கு தனியாக ஒரு 19,000 ரூபாய் செலவழித்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய செட்டு போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த செட்டில் வந்து கோழிகள் தாராளமாக ஒரு 50லிருந்து 100 கோழிகள் வரைக்கும் தாராளமாக இந்த கோழிகள், அதாவது ஃப்ரீயாக தாராளமாக இந்த செட்டில் வளர்க்க முடியும். இப்போ 48,000 ரூபா 50,000 ரூபா செலவு பண்ணி நம்ம செட்டு போட்டுட்டோம். ஆனால் கோழிகளுடைய எண்ணிக்கையை பார்க்கின்ற பொழுது இரண்டே இரண்டு பெட்டை கோழியும் ஒரே ஒரு சேவலை வைத்து மட்டும்தான் அந்த பண்ணையை வந்து நம்ம இப்போ ரன் பண்ணுறோம். காரணம் என்னவென்றால் 50,000 ரூபா செலவு பண்ணி செட்டு போட்ட உனக்கு ஒரு 50 கோழி குஞ்சுகளை வாங்கி அதில் விட தெரியாதா அப்படின்ற கேள்வி வரும். அதுதான் தவறு. ஆரம்ப கட்டத்தில் எவ்வளவு பெரிய அனுபவசாலியாக இருந்தாலும் 50 கோழி குஞ்சு வாங்குறது, 100 கோழி குஞ்சுகளை வாங்குறது, அப்படி வாங்கி வளர்ப்பது என்பது ஒரு ஃபெயிலியரில் கொண்டு போய் தோல்வியில் கொண்டு போய் முடியும். 100 கோழி குஞ்சு வாங்குறீங்கன்னா 100 கோழி குஞ்சையுமே உங்களால் காப்பாற்ற முடியாது. அதில் மாற்றாலட்டி இறப்பு விகிதம் அதிகமாக வரும். அப்போ புதிதாக வரக்கூடியவர்களுக்கு கோழி குஞ்சுகளை வளர்ப்பதில் கையாள தெரியாமல் அதிகப்படியான கோழி குஞ்சுகள் இறக்கும். இறக்கும் பொழுது என்ன நினைப்பாங்க, ஆரம்ப கட்டத்திலே தோல்வி வந்துட்டால் அவங்களுக்கு ஒரு சடவு வந்துடும். நம்மளால் நாட்டுக்கோழியை சரிவர வளர்க்க முடியாதுன்றனால அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டு போயிடுச்சுன்னா நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து அவங்களுக்கு தோல்வி கிடைக்கிது நண்பர்களே. அப்போ அனுபவம் வாய்ந்த என்னை போன்றவர்களே 2 கோழியிலிருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா அனுபவம் இல்லாதவர்கள் எப்படி இருக்குன்றதை யோசிச்சு பார்க்கணும். நீங்கள் ஒரு செட்டு போட்டுட்டிங்கன்னா பெரிய செட்டாக இருந்துச்சுன்னா ஒரு 4 கோழியும் ஒரு சேவல்லேருந்து ஆரம்பிக்கலாம். அளவான செட்டாக இருந்துச்சுன்னா 2 கோழியும் ஒரு சேவல்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா குவான்டிட்டி கம்மியாக இருக்கும் பொழுது 2 கோழி ஒரு சேவலில் ஆரம்பிக்கும் பொழுது 2 கோழியும் முட்டை போட்டுச்சுன்னா ஒவ்வொரு கோழியும் 10 10 குஞ்சு பொரிச்சுச்சுன்னா சாலிடாக 20 கோழி குஞ்சுகள் உங்களுக்கு மாதத்திற்கு உற்பத்தியாகும். அந்த உற்பத்தியான கோழி குஞ்சுகளை வச்சே உங்களுடைய பண்ணையினுடைய வளர்ச்சியை மாதம் மாதம் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறலாம். அதனால் ஆரம்ப கட்டத்திலேயே அதிகப்படியான கோழி குஞ்சுகளை யாரும் வாங்க வேண்டாம் புதிதாக வளர்க்கக்கூடிய நண்பர்கள். அதே போன்று நான் ஏற்கனவே போட்டிருந்த செட்டில் நிறையா நண்பர்கள் கேட்டாங்க, உங்களுடைய செட்டில் வந்து வெயில் காலத்தில் வந்து நோய் தாக்கங்கள் அதிகமாக வரும், ஏன்னா தகர செட்டு போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் என்னுடைய செட்டில் வந்து ஒரு ஜன்னல் அமைப்பையும் நான் ஏற்படுத்தியிருக்கேன். காத்தோட்டமாகவும் இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம காலை நேரங்களில் வந்து தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்றோம். அதே மாதிரி செட்டுக்குள்ளே எல்லோரும் சிமெண்ட்டு போட்டு மேலே வந்து மரத்தூள் இது மாதிரி நிறைய விஷயங்கள், நார் இது மாதிரி விஷயங்களை பயன்படுத்தி க்ளீன் பண்ணிக்கிடுவாங்க. ஆனால் நம்ம வந்து எப்படி வச்சுருக்கோம்னா செட்டுக்குள்ளேயுமே வெறும் மண்ணாத்தே இருக்கும். நீங்கள் கூட்டி க்ளீன் பண்ணிக்கிறலாம். அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை வந்து கிருமி நாசினி கொண்டு க்ளீன் பண்ணிக்கிறலாம். அந்த அமைப்பில் தான் வெறும் மண்ணோட தான் இருக்குது. ஏன்னா கோழிகளுக்கு மிக பிடித்தமான ஒன்று மண். மண்ணில் தான் அவங்க வந்து உருண்டுக்கிட்டும் பிறண்டுக்கிட்டும் கிடப்பாங்க. மண்ணு தான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து மிக மிக முக்கியம் வந்து உங்களுடைய செலவினங்களை மிகவும் குறைக்கணும். தேவையில்லாத விஷயங்களில் காசை போட்டு உங்களுடைய காசுகளை வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அப்படி வேஸ்ட்டு பண்ணிங்கன்னா நாட்டுக்கோழி வளர்ப்பில் தோற்று போயிடுவீங்க. எப்படி சொல்கிறேன்னா, நான் பயன்படுத்தியிருக்கக்கூடிய பொருளை பாருங்கள், எல்லாமே நீங்கள் வீட்டில் இருந்த பொருட்களை தான் பயன்படுத்துகிறீங்க. இப்போ கோழிகள் முட்டை போடக்கூடிய அந்த ட்ரேவாக இருக்கட்டும், அந்த வச்சுருக்கக்கூடிய அந்த எண்ணெய் டின்னாக இருக்கட்டும், இதெல்லாம் அந்த நாட்டுக்கோழிகள் போய் உள்ள முட்டை போடுறதுக்கு உண்டான செட்டப்ஸை தான் நம்ம வச்சுருக்கோம். எதையுமே நம்ம போய் காசு கொடுத்து விலைக்கு எது நம்ம வாங்கவும் கிடையாது. அதே போன்று இந்த செட்டில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தையும் நீங்கள் கவனிக்க வேண்டியது இருக்குது. ஒரு பார்ட்டிஷன் போட்டிருக்கேன். அந்த பார்ட்டிஷன் நான் ஏற்கனவே செலவு பண்ண அந்த வேலி, டைமண்ட் வேலி நிறைய மிச்சம் இருந்துச்சு. அந்த மிச்சமான அந்த டைமண்ட் வேலியை எடுத்து குறுக்க ஒரு பார்ட்டிஷன் மாதிரி போட்டிருக்கேன். அது நீங்கள் நல்லா வீடியோவில் பார்த்தா தெளிவாக தெரியும். அது மாதிரி எதெல்லாம் மிச்சமாக இருக்குது, வேஸ்ட்டாக இருக்குது, அதையெல்லாம் கோழி வளர்ப்பில் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் பயன்படுத்த தெரிஞ்சிருக்கணும். அப்போத்தே நாட்டுக்கோழி வளர்ப்பில் புதிதாக வளர்க்கக்கூடியவர்கள் வெற்றி அடைய முடியும். அதே மாதிரி தண்ணி வைக்கிற ஃபீடரு, ட்ரிங்கரு எல்லாமே நம்மள்ட்ட ஆல்ரெடி வச்சுருந்ததை மட்டும்தான் நம்ம பயன்படுத்துகிறோம் நண்பர்களே. அதே போன்று அதுக்கு போடக்கூடிய தீவனம் பயன்படுத்தக்கூடிய அந்த கம்பு, இது மாதிரி விஷயங்கள், ஃபுட்டு எல்லாமே நான் வந்து இதுக்குன்னு ஒரு பெரிய காசு கொடுத்து ஒரு டப்பாவோ டின்னோ எதுவுமே நான் வாங்க கிடையாது. பவாண்டா வாட்டர் can இருக்கு பாருங்க, அந்த பவாண்டா வாட்டர் can சும்மா இருந்த பவாண்டா வாட்டர் கேனை எடுத்து அதில் கம்புகளை வாங்கி கொட்டி வச்சுருக்கேன். ஒரு பவாண்டா வாட்டர் கேனில் கிட்டத்தட்ட அரை கிலோவிலேருந்து முக்கால் கிலோ வரைக்கும் பிடிக்கிது. அது மாதிரி நம்மள்ட்ட ஒரு 4-5 பவாண்டா வாட்டர் can வேஸ்ட்டாக கிடக்கக்கூடிய வாட்டர் கேனை எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி கம்பு இதுகள்லாம் போட்டு வச்சுக்கிறலாம். கம்பு, கருவாட்டு தூள், இது போன்ற உணவுகளை இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த மாதிரி பாத்திரங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வச்சு நமக்கு தோதுவாக பயன்படுத்தும் பொழுது தான் நாட்டுக்கோழி வளர்ப்பில் நம்மளால் வெற்றி அடைய முடியும் நண்பர்களே. எந்தெந்த விஷயங்களில் உங்களால் சுருக்கமாக செலவு செய்து உங்களுக்கு சாதகமாக சில பொருட்களை நீங்கள் பயன்படுத்துகின்ற பொழுது நாட்டுக்கோழி வளர்ப்பில் வெற்றி இருக்குது நண்பர்களே. அதே போன்று ஏன் வந்து வெறும் ரெண்டே ரெண்டு கோழி ஒரே ஒரு சேவல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி பல வருஷம் அனுபவம் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் ரெண்டே ரெண்டு கோழியும் ஒரே ஒரு சேவல் மட்டும் வச்சுருக்கீங்க அப்படின்றதுக்கு விடை என்னென்னா, அந்த இடம் நாங்கள் இப்போ புதுசாக போட்டிருக்க செட்டுடைய இடம் வந்து புதுமையான இடம். அந்த இடத்த பற்றி எங்களுக்கு தெரியாது. அந்த இடமே இப்போ நாங்கள் வாங்கி 2 வருஷம் ஆச்சு. செட்டு இப்போ தான் நான் புதுசாக போட்டிருக்கேன். அப்போ அந்த இடத்துல வந்து சூழ்நிலை எப்படி இருக்கும், கோழி வளர்ப்பதற்கு உண்டான சூழ்நிலை எப்படி இருக்கும், அந்த இடத்துல பாம்பு வருதா, அந்த இடத்துல கீரி வருதா, இல்லை கோழி வளர்த்தா அந்த இடத்துல வேறு எதுவும் பிரச்சனை வருதா, அந்த மண்ணுக்கடியிலிருந்து வேறு ஏதாவது பூச்சி இனங்கள் உற்பத்தியாகி கோழிகளை தாக்குதா, இப்படின்ற பல விஷயங்களை வந்து உள்ளடக்கியதன் காரணமாக பல விஷயங்களை நம்ம ஆராய்ச்சி பண்ணி கோழி வளர்ப்பதற்கு அந்த இடம் சரியாக இருக்குதா அப்படின்றத நாங்கள் வந்து கண்காணிக்கிறோம். அதனால தான் இரண்டே இரண்டு கோழி ஒரு சேவல்ல இருந்து அந்த செட்டை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அப்படி ஆரம்பிச்சிருக்கும் பொழுது அந்த இடத்துக்கு பாம்பு வருதா, இல்லை வேறு ஏதும் விஷ ஜந்துகள் வருதா, சின்ன கேப் வழி எலி வருதா, இல்லை வந்து கீரி தொல்லை இருக்கா, இந்த மாதிரி விஷயங்களை ஃபுல்லாக நாங்கள் நாளுக்கு நாள் வந்து அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ ஒரு மாத காலகட்டமாச்சு, இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரல அப்படின்ற பொழுது நமக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, இந்த இடத்துல வேறு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நம்மளுடைய கோழியுடைய எண்ணிக்கைகளை நம்ம அடுத்தடுத்து உயர்த்திக்கிறலாம். இந்த மாதிரி விவரம் தெரிந்தவர்கள் நிறையா விஷயங்களை வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. இல்லை நான் இப்போ தான் புதுசாக நாட்டுக்கோழி வளர்ப்புக்குள்ளே வர்றேன், இப்போ தான் ஒரு சின்ன செட்டு போட்டிருக்கேன், நான் எத்தனை கோழியிலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களை போன்று நாட்டுக்கோழி வளர்ப்பாளர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், குறைந்த அளவு உங்களோட வீட்டை சுற்றி இருக்கவங்கள்ட்ட யார்கிட்டயாவது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய கோழிகளை வாங்கி ஒரு 4 கோழியோ ஒரு சேவலிருந்து நீங்கள் ஆரம்பிங்க அப்படின்னு தான் அனுபவமான நண்பர்கள் சொல்லுவாங்க. வியாபார நோக்கத்தில் இருக்கக்கூடியவங்க தான் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வந்து 50 கோழி குஞ்சு என்கிட்ட வாங்குங்க, 100 கோழி குஞ்சு என்கிட்ட வாங்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே போன்று புதிதாக வளர்க்கக்கூடிய நண்பர்கள் என்ன செய்கிறீங்கன்னா, கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருட்களை பயன்படுத்தி அதுக்கு ஃபீடராக பயன்படுத்துங்க, ட்ரிங்கராக பயன்படுத்துங்க, உணவு வைக்கிற பாத்திரமாக பயன்படுத்துங்க. இந்த மாதிரி எதெல்லாம் வேஸ்ட்டாக இருக்கோ அதை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துங்க. எல்லாத்தையும் போய் காசை கொடுத்து வேஸ்ட் ஆக்காதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா நிறைய உங்களோட நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு அதிகமாகிக்கிட்டே இருக்கும், லாபம் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுது உங்களுக்கு நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து ஆர்வம் குறைந்து போகும். அதனால் செலவினங்களை குறைத்து உருப்படியை வந்து அதிகப்படுத்துங்கள். கோழி 2 கோழியை 4 கோழியாக்குங்க, 4 வந்து 8 ஆக்குங்க. அப்படி இனப்பெருக்கம் பண்ணி பண்ணி பெருசாக்கிட்டு அதுக்கடுத்து உங்களுடைய விற்பனை வாய்ப்பை அதிகப்படுத்துங்கள். நம்மளுடைய சேனலில் வந்து தொடர்ச்சியாக நாட்டுக்கோழி வளர்ப்பை பற்றி பேசிக்கிட்டு வர்றோம். அது முழுக்க முழுக்க என்னுடைய அனுபவ பதிவை மட்டுமே ஷேர் பண்ணிக்கிட்டு வர்றேன். தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனல் நாட்டுக்கோழி போட்டுக்கிட்டு வர்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான நல்ல தகவலில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இப்படிக்கு yas making.